தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது கரும்பு தான். இந்த கரும்போட சுவை அனைவருக்கும் பிடித்தமான ஒண்ணு. கரும்பு சாப்பிடுறது ஆரோக்கியமான ஒண்ணுன்னு சொல்லலாம். இந்த கரும்புல பாஸ்பரஸ், பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து, அளவுக்கு அதிகமான சுண்ணாம்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த கரும்பு சாப்பிடறதுனால ஏகப்பட்ட வியாதிகள் குணமாகுது. உதாரணத்துக்கு சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணப்படுத்த, செரிமான பிரச்சனைக்கு அற்புதமான மருந்து, எடை குறைக்கிறதுக்காக இதை பயன்படுத்தலாம், பற்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹா, வழக்கமா பேசுற மாதிரியே பேசிட்டேன். இந்த கரும்புல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, இதை சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கரும்பு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒண்ணு செய்யக்கூடாது, அது என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா,
தமிழ் நலம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் பட்டனை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்களை போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. என்னடா இது அப்பல இருந்து இந்த சின்னாம்பியை காமிச்சுக்கணும்னு பாக்குறீங்களா? இந்த சின்னாம்புக்கு கரும்புக்கு சம்மந்தம் இருக்குது, அதுக்காக தான் இந்த வீடியோ காமிக்கிறேன். கிராமப்புறத்துல இருக்கிற நிறைய பேத்துக்கு தெரியும், டேய் கரும்பு சாப்பிட்டு தண்ணி குடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா நண்பர்களே, கரும்பு சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்க கூடாது. அது ஏன் தண்ணி குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த கரும்புல நிறைய சத்துக்கள் இருந்தாலும் சுண்ணாம்பு சத்து அளவுக்கு அதிகமா நிறைஞ்சிருக்குது. இந்த சத்துக்கள் வந்து நம்ம கரும்பு சாப்பிடும் போது இந்த கரும்பு சாத்துல இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்து அப்படியே உங்களுடைய வாய்ப்பகுதியில் படிஞ்சிருக்கும். இந்த கரும்பு சாப்பிட்ட முடிச்ச உடனே ஒரு சிலருக்கு வந்து தாகம் ஏற்படும். அப்படி தாகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே தண்ணி குடிக்க கூடாது. அப்படி தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா நீங்க கரும்பு சாப்பிட்ட உடனே உங்களுடைய வாயில படிஞ்சிருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தும் இந்த தண்ணியும் இந்த ரெண்டும் சேர்ந்து வேதியியல் மாற்றங்கள் ஏற்பட்டு அது உடனே கொதிக்க ஆரம்பிக்கும் அந்த இடத்துல. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சாதாரண தண்ணியில சுண்ணாம்பு போடும்போது கொஞ்ச நேரத்திலேயே அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும். நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா நீங்க பாத்துக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்க, இந்த தண்ணியில வந்து சுண்ணாம்பு போட்ட உடனே கொஞ்ச நேரத்திலேயே இது எப்படி கொதிக்குது பாருங்க. சேம் ரியாக்ஷன் தான் உங்க வாயிலையும் நடக்குது. என்ன, வாயில வந்து சுண்ணாம்பு சத்து கொஞ்சம் கம்மியா இருக்குது. நீங்க கரும்பு சாப்பிட்ட உடனே அதுல இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்துக்களை இந்த தண்ணி குடிக்கும் போது உடனே வந்து அது கொதிக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல வந்து கண்ணுக்கு தெரியாத புண்கள் ஏற்பட்டுருது. ஒரு சிலர் நல்லா உணர்ந்திருப்பீங்க, கரும்பு சாப்பிட்ட உடனே வேற ஏதாவது சாப்பிட்டா அதுல வாய் எரியுது அப்படிம்பாங்க. சில பேர் வந்து கரும்பு சாப்பிட்டனால நாக்கு உறிஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. நாக்கு உரியுறதுல அதுக்கு காரணம் இல்லைங்க, அதுல இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தும் தண்ணியும் சேர்ந்ததுனால இப்படி ஆயிருது. அதனால கரும்பு சாப்பிட்ட உடனே தயவு செஞ்சு தண்ணி குடிச்சிடாதீங்க. வேற ஏதாவது உணவுப் பொருட்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சிறிது நேரம் கழிச்சு நீங்க தண்ணி குடிக்கலாம், அப்ப ஒன்றும் செய்யாது.
இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க வந்து வெத்தலை போட்டிருப்பீங்க. நிறைய பேர் வெத்தலை போடும்போது வெத்தலை பாக்கோட சுண்ணாம்பு சேர்த்து போடுவீங்க. வெத்தலை போட்டுட்டு தண்ணி குடிப்பீங்க. சில பேர் வந்து வாங்கி கொப்பளிப்பீங்க. அப்படி கொப்பளிக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வாயில சுறுசுறுன்னு ஒரு ஃபீல் இருக்கும், வாயில மரமரன்னு ஒரு ஃபீல் இருக்கும். அது சேம் இதே காரணம் தான். சுண்ணாம்பும் இந்த தண்ணி மிக்ஸ் ஆகுறதுனால அந்த உள்ள வந்து புண்ணாக்கிறது. அந்த புண்ணு வந்து கண்ணுக்கு தெரியாது, இருந்தாலும் வாய் எரியறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். அதுக்காக வந்து வெத்தலை பாக்கு போடுறது நல்லது இல்லைன்னு சொல்ல வரல, அதுவும் ஒரு பல வகை நன்மைகள் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது கரும்பு சாப்பிட்டு தண்ணி குடிச்சதுனாலதான் வாயில புண்ணு வருது அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு வாயில புண்ணு ஆயிரும். ஆனா அவங்க நினைப்பாங்க கரும்பு தோல் கடிச்சு இழுக்கும் போது வாயில போட்டு கிழிச்சிருச்சு, அதனாலதான் வாயில புண்ணாயிடுச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை அது இல்ல. சரி நண்பர்களே, இன்னைக்கு கரும்பு சாப்பிட்ட உடனே ஏன் தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க. இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.